அடையாருக்கு ஆலமரம் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க அடையாறு ஆனந்த பவனும் என்று முயற்சியால் ஒரு பெரிய தென்னிந்திய உணவக சாம்ராஜ்யத்தின் தலைவராக விளங்கக்கூடியவர் நம்முடைய விவேகா வைபோக கலைவிழா நிகழ்வின் தலைமை விருந்தினர் அடையார் ஆனந்த பவன் மேனேஜிங் டைரக்டர் கே டி ஸ்ரீனிவாசர் ராஜா சார் அவர்களை இவ்விழா மேடை அன்புடன் அழைக்கிறது லெட்ஸ் வெல்கம் சார் இந்த நாளை வடிவமைத்து கொடுத்த இந்த அவையிலே பேசும் பாக்கியம் பெற்றுக் கொடுத்த என் தொழிலுக்கு வணக்கம் செலுத்தி என்னோடு பணியாற்றுகின்ற பணியாளர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து என்னை சிறப்பு விருதுநாளாக பேசும் வாய்ப்பு அளித்த விவேகா குடும்பத்திற்கு என் தலை சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த குடும்பத்தில் பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களையும் இங்கே பயிலுகின்ற மாணவர் செல்வங்களையும் மாணவர் செல்வங்களின் பெற்றோர்களையும் இங்கே அவையிலே வீட்டிருக்கின்ற சிறப்பேர் இருந்தினராக ஒரு பல்கலைக்கழகத்தில் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை இன்று ஒரு சில மணித்துளிகள் அவரோடு பயணத்த பாக்கியம் பெற்ற நான் இங்கே அமர்ந்திருக்கின்ற முனைவர் பேராசிரியர் பிரவீன் சுல்தானா மேடம் அவர்களோடு பயணப்பட்ட என்னுடைய நிகழ்வுக்கு துணையாக இருந்த என்னுடைய நண்பர் இங்கே வந்துள்ளார் மேடையில் அமராமல் வெளியிலே அமர்ந்திருக்கின்றார் வெங்கட் அவர்களையும் இந்த சிறப்புமிக்க இந்த குடும்பத்தின் ஸ்தாபகர் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கின்றேன் அவருடைய துணைவியார் திரு குப்தா அவர்களுடைய தாயையும் இந்த அவையிலே வணங்கி மகிழ்ந்து திரு குப்தா அவர்களுடைய சகோதரர் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேரையும் குறிப்பாக சேந்தமங்கலத்துடைய காவல் ஆய்வாளர் கோவிந்தராஜன் அண்ணா அவர்களையும் இங்கே வீட்டில் அத்தனை பேரையும் மாலை வேலையத்திலே வணங்கி மகிழ்கின்றேன் இந்த பள்ளியில் பேசும் பாக்கியத்தை பெற்றுக் கொடுத்த இந்த என் தருணத்திலே வணங்கி மகிழ்கின்றேன் ஒரு விவசாயியின் மகனாக பிறந்து பள்ளியிலே என் தந்தை என்னை அவருடைய சூழ்நிலையின் காரணமாக ஒரு நல்ல பள்ளியிலே படிக்க முடியாத அவலை நிலையிலே தள்ளப்பட்ட ஒரு விவசாயியின் மகனாக இங்கே பகிழ்கின்ற மாணவர்களை பார்க்கும் பொழுது எனக்கும் ஒரு சந்தோஷம் மறு ஜென்மம் எடுத்தாவது இந்த சேந்தமங்கலம் பள்ளியிலே வந்து விவேகா குடும்பத்திலே பயில வேண்டும் என்ற ஒரு ஆசையை இங்கே பார்க்க நெறிட்டது காரணம் நான் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தாலும் கூட இதை போன்ற ஒரு சிறப்பான அமைப்பான நிகழ்ச்சியை இது எதோ பெரிய மாநாடு நடப்பதை போன்ற ஒரு உணர்வு வரவேற்ற விதம் நீங்கள் எங்களுக்கெல்லாம் ஏதோ நான் வரும்பொழுது ஏதோ ஒரு அரசியல் தலைவராக்கப்பட்ட உணர்வை இந்த பள்ளி நிறுவனம் எங்களுக்கு காட்டிய பெருமையை நினைக்கும் பொழுது ஏதோ வாழ்க்கையில் நிறைய சாதனைகள் செய்திருக்கின்றோம் இன்னும் கூட செய்ய வேண்டும் என்ற உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பள்ளியிலே பயிலும் மாணவர்கள் எதிர்காலத்தில் எவ்வளோ உயரத்தை தொடர்புகிறீர்கள் என்பதை நினைத்து பார்த்து பெருமைப்படுகின்றேன் காரணம் ஒரு நல்ல நிர்வாகத்தின் கீழ் நல்ல ஆசிரியர் பெருமக்களுடைய கீழே எவ்வளோ அழகாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் உருவாக்கியிருக்கின்றீர்கள் அதை பார்க்கும் பொழுது உண்மையிலே பெருமையாக இருக்கின்றது நான் ஒரு சின்ன ஊரிலே பிறந்து இன்று நான் உங்களோடு என்னுடைய நிகழ்ச்சியை நீங்கள் உங்களுடைய பள்ளியிலே போட்டு காமித்ததை திரு அவர்கள் எனக்கும் அனுப்பியிருந்தார்கள் ஆக என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட சவால்கள் எப்படி நான் எப்படி உயரத்திற்கு இன்று ஒரு பள்ளியிலே பாதியிலே செல்லப்பட்ட நான் இன்று இந்த ஒரு பள்ளியின் சிறப்பு விருந்தநாளாக வரப்பட்டதற்கு காரணம் என் பெற்ற தாய் தந்தையர் கொடுத்ததும் எனக்கு கற்றுக் கொடுத்த என் கல்வியும் தான் என்னுடைய பயணம் எங்களுடைய தந்தையார் ஒவ்வொரு தோல்வியையும் அவர் எப்பொழுது போகும் பொழுது நம்மளுடைய காரியதர்சி சொல்லும் பொழுது திருமதி பிரவீன் சுல்தான் அவர்கள் வாழ்க்கையிலே யாருமே ஒரு கோடைத்தனமான முடிவை எடுக்கக்கூடாது தற்கொலை போன்ற ஒரு சோகமான நிகழ்ச்சி யாரும் செல்லக்கூடாது என்ற வார்த்தையிலே குறிப்பிட்டார்கள் உண்மையிலே என் தந்தை ஒரு முறை மொத்த குடும்பத்திற்குமே வாழ்க்கையிலே தோல்வி கண்டு விவசாயத்தில் ஏற்பட்ட சிக்கலால் அத்தனை பேருக்குமே விஷத்தை கொடுத்து சாக வேண்டும் என்று ஒரு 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 அவலமான முடிவுக்கு தள்ளப்பட்ட விவசாயின் மகனான் நான் இங்கே இருக்கின்றேன் ஆனால் என் தந்தையுடைய அயராது உழைப்பு என் தாய் கொடுத்த ஊக்கம் நானும் என் சகோதரரும் சேர்ந்து செயல்பட்டு இன்று அடையாறான உணவு குடும்பத்தில் இந்தியாவில் மட்டும் பதினாறாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றோம் வெளிநாட்டிலே சுமார் இரண்டாயிரம் பணியாளர்கள் நம்மை ஆண்ட வெள்ளையர்கள் எல்லாம் இன்று நம்மோடு சேர்ந்து அமெரிக்காவிலும் சரி ஆஸ்திரேலியாவிலும் சரி இங்கிலாந்திலும் கூட நம்ம உணவு நிறுவனத்தில் நம்மளோடு சேர்ந்து பயணிக்க வேலை செய்கின்றார்கள் ஆக இந்த அவர்கள் சொன்னதைப் போல நீங்கள் எல்லாம் பெற்றோர்களுடைய கனவு நம்மளுடைய குடும்பத்தின் நிலையை அறிந்து அவர்கள் சொல்லுகின்ற இலக்கை தாண்டி நம்மளுடைய கற்பனைகளை உயர செலுத்தினேன் என்றால் இந்திய இந்திய ரூபாய் மட்டும் சம்பாதிக்காமல் இன்று நான் பெருமைக்காக சொல்லவில்லை இன்று என்னிடம் பதினைந்து நாட்டு கரன்சி எல்லாம் அக்கௌண்ட் இருக்கின்றது இது ஏன் சொல்கிறேன் என்றால் ஒரு முறை என் தந்தை என்னுடைய பள்ளிக்கு வெறும் நாற்பது ரூபாய் பள்ளிக்கு செலுத்த முடியாத நிலையில் அவமானப்பட்டு அந்த பள்ளியை விட்டு நான் வெளியே வந்தேன் ஆக இன்று எல்லாம் இன்று எங்களுடைய நிறுவனத்தில் பணியாளர்களுக்கெல்லாம் எல்லா உதவிகளையும் செய்து இந்த நிலைக்கு வந்து காரணம் அதிகாலை எழுந்து தினமும் நான் என்னுடைய கண்ணாடியில் பார்த்து என்னுடைய இலக்குகளை அதில் தினமும் திட்டமிட்டு அடுத்த இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு நாள் காலையிலேயே திட்டமிட்டு அடையும் முடியாத இலக்கை எல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அதை எப்படி இலக்கை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று அதை நோக்கி பயணப்பட்டு இன்று நாங்கள் இன்று பல கிளைகளை ஆரம்பித்தாலும் கூட இந்த சின்ன உணவகம் என்பது ஒரு ஒரு நிலையில்லாத ஒரு உணவை அதை ஒரு பிராண்டாக செய்து இந்த ஆயிரக்கணக்கான கோடிகளை அதை வியாபாரத்தில் கொண்டு வந்து இந்த உலக இலக்கெல்லாம் சென்று அடைந்திருக்கின்றோம் அதற்கு காரணம் நம்மளுடைய பெட்ரோல் கனவு தான் ஒவ்வொரு முறையும் என் தந்தையிடம் சொல்லும் பொழுதெல்லாம் நான் ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய இலக்கை இலான் மசிகை போன்று எவ்வளவு வேகமாக சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்களும் கூட தினமும் அங்கே இலக்குகளை வேகமாக சென்று அடைய வேண்டும் உதாரணமாக இந்த ராக்கெட்டிலே நாம் பயணப்பட்டால் அதனுடைய இலக்கு ஒரு லெவல் போனவுடன் அதற்கு தேவையில்லாத காலன்கள் எல்லாம் தீர்வதற்கு அதை கலட்டிவிடும் அதை போன்று நீங்கள் தேவையற்ற விஷயங்களை தேவையற்ற நண்பர்கள் தேவையற்ற செயல்களை எல்லாம் அப்போது அப்படி கட விட்டீர்கள் என்றால் நீங்கள் உச்சத்தை அடையலாம் ஆகவே மாணவர்களே நீங்கள் உங்கள் இலக்குகளை நல்ல விஷயத்திற்காக செய்ய வேண்டும் திட்டமிட வேண்டும் திட்டமிட்டாம் நீங்கள் இலக்குகளை உறுதியாக சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டீர்கள் என்றால் நீங்கள் என்னை போன்றல்ல என்னை விட நீங்கள் உலகத்தை அடைய முடியலும் ஆக அருமையான பள்ளியிலே பயில்கின்ற நீங்கள் இன்னும் சிறப்பு பெற்று உங்கள் வாழ்க்கைகளை இந்த பள்ளிக்கு பெருமையை சேர்த்து நம்முடைய நாட்டுக்கும் பெருமை செலுத்து நீங்கள் வரவேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்